சேலம் மாவட்டம் மேட்டூர் வட்டம் மேச்சேரி கைகாட்டி வெள்ளார் வசந்தம் நகரில் அருள் பாலிக்கும் ஸ்ரீ ராமபக்த ஆஞ்சநேயர் திருக்கோவில் அனுமன் ஜெயந்தி பெருவிழா மார்கழி மாதம் பதினைந்தாம் நாள் முப்பது பனிரெண்டு இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு திங்கட்கிழமை காலை ஆறு மணி முதல் விசேஷ பூஜைகள் சிறப்பாக நடைபெற இருப்பதால் அனைத்து ஊர் பொதுமக்களும் ஆன்மீக அன்பர்களும் குடும்ப சகிதமாய் கலந்து கொண்டு ஸ்ரீ ராமபக்த ஆஞ்சநேயர் திருவருள் பெற்று நீண்ட ஆயுள் பெற்று பல்லாண்டு வாழ அன்புடன் அழைக்கின்றோம்.
ஸ்ரீராமன் பக்தனே ஜெயராமன் தொண்டனே பேராற்றல் தந்திடும் ஸ்ரீ ஆஞ்சநேயனே.
நிகழ்ச்சி நிரல் இருபத்தி ஒன்பது பனிரெண்டு இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு ஞாயிற்றுக்கிழமை மார்கழி மாதம் பதினான்காம் நாள் காலை பத்து முப்பது மணிக்கு வசந்த விநாயகர் ஆலயத்திலிருந்து பால்குடம் தீர்த்தக்குடம் அழைத்து வருதல்.
நின்றிருக்கும் நிலையினிலே நிழல் கொடுக்கும் மாருதி ராமநாமம் பாடி வந்தோம் உன்னருளை நாடி வந்தோம்.
காலை பதினோரு மணிக்கு ஸ்ரீராமபக்த ஆஞ்சநேயருக்கு பால் அபிஷேகம், தீர்த்தக்குட அபிஷேகம் மற்றும் மகா அபிஷேகம் நடைபெறும். காலை பதினோரு முப்பது மணிக்கு பகவத் அனுஜை, சங்கல்பம், மூலமந்திர பாராயணம், நூற்றி எட்டு கலச பூஜை, சங்கீத உபசாரம், மகா தீபாராதனை, பிரசாதம் வழங்குதல்.
அன்பர்களின் எண்ணமெல்லாம் அறிந்தவனே மாருதி ராமநாமம் பாடி வந்தோம் உன்னருளை நாடி வந்தோம்.
மாலை ஐந்து முப்பது மணிக்கு வலசுபாளையம் சக்தி கலைக்குழுவினரின் மாபெரும் வள்ளி பவளக்கொடி கும்மியாட்டம் நடைபெறும். மார்கழி மாதம் பதினைந்தாம் நாள் முப்பது பனிரெண்டு இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு திங்கட்கிழமை காலை ஆறு மணிக்கு பத்தாயிரத்து எட்டு வடமாலை சிறப்பு அலங்காரம், மங்கள இசை, எஜமானர் சங்கல்பம், கோபூஜை, அஷ்டோத்திர நாமம் அர்ச்சனை, மகா தீபாராதனை, பக்தர்களுக்கு சிறப்பு தரிசனம்.
மின்னலை போலோடி வந்து மேன்மை தரும் மாருதி ராமநாமம் பாடி வந்தோம் உன்னருளை நாடி வந்தோம்.
காலை எட்டு முப்பது மணிக்கு ஸ்ரீ ராமபக்த ஆஞ்சநேயருக்கு லட்சார்ச்சனை, அனுமன் சஹஸ்ரநாமம் அர்ச்சனை நடைபெறும்.
உன்னுடைய பெருமைகளை உலகறியும் மாருதி ராமநாமம் பாடி வந்தோம் உன்னருளை நாடி வந்தோம்.
மதியம் பனிரெண்டு மணிக்கு சிறப்பு தங்க கவசம் சாற்றுதல், மகா தீபாராதனை, பக்தர்களுக்கு சிறப்பு தரிசனம், தொடர்ந்து லட்சார்ச்சனை நடைபெறும். மூன்று மணி முதல் அனுமன் ஸ்ரீ சஹஸ்ரநாமம், லட்சார்ச்சனை பூர்த்தி, சிறப்பு ஆராதனை நடைபெறும். மாலை ஐந்து மணிக்கு ஸ்ரீ ராமபக்த ஆஞ்சநேயர் உற்சவர் திருவீதி உலா நடைபெறும்.
மண்ணுயிர்கள் அத்தனைக்கும் நன்மை தரும் மாருதி ராமநாமம் பாடி வந்தோம் உன்னருளை நாடி வந்தோம்.
திங்கட்கிழமை காலை ஏழு மணி முதல் மாலை ஏழு மணி வரை சிறப்பு அன்னதானம் நடைபெறும். அனைவரும் வருக, இறையருள் பெறுக. இங்கனம் ஸ்ரீ ராமபக்த ஆஞ்சநேயர் சேவா அறக்கட்டளை விழா குழுவினர் மற்றும் ஊர் பொதுமக்கள்.
வணக்கம் மக்களே, நான் தான் உங்கள் சவுண்ட் சந்தியா. நல்ல கண்டென்ட் வந்து மக்களுக்காக கொடுத்துட்ருக்காங்க. எல்லா துறைகள்ல இருந்தும் இந்த அற்புதமான ஒரு தேவையான கண்டென்ட் கொடுத்துட்ருக்காங்க. மறக்காமல் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் மறக்காமல் லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.